வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில இடங்கள்ல உங்களுடைய தலைக்கணத்துக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உங்களுடைய சுயமரியாதைய இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா வரும். இத நான் எல்லார்கிட்டையும் நீங்க போய் தலைக்கணமா இருங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாதுங்க. உங்களை அவமானப்படுத்துற, உங்களை டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல நீங்க தலைக்கணமா இருக்கிறது தப்பே கிடையாதுங்க. உறவுகள், சொந்த பந்தம், நட்பு இது எல்லாமே நமக்கு முக்கியம்தான். ஆனா உங்களுடைய சுயமரியாதையை இழந்துட்டு தான் அந்த விஷயத்தை நீங்க பெறணும் அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு முடிவெடுங்க. நான் சொல்றது உங்களுக்கு கொஞ்சம் கோபமா கூட இருக்கலாம். இது என்னடா இந்த பொண்ணு உறவுகள் கூட விரிசல் வர வர அளவுக்கு பேசுதே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா நல்லா யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா நான் சொல்றது உங்களுக்கு தெளிவா புரியுங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஒரு இடத்துல நம்மள அவமானப்படுத்துறாங்க, மறுபடி மறுபடி நம்ம அந்த இடத்துக்கு போய்கிட்டே இருக்கோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களை கால்ல போட்டு மிதிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்களே தவிர உங்களுக்கான மரியாதை, அங்கீகாரம் அந்த இடத்துல கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ பார்த்து நடந்துக்கோங்க. இங்க விளக்கம் கொடுத்து விளக்கம் கொடுத்து ஒருத்தவங்களோட அன்பை நீங்க பெறவும் தேவையில்லை, உங்களுடைய அன்பை நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இது ரெண்டுக்குமே கண்டிப்பா மதிப்பே இருக்காது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. நான் உன் மேல ரொம்ப அன்பு பாசம் வச்சிருக்கேன், புரிஞ்சுக்கோ பிளீஸ் அப்படின்னு நீங்க சொல்லி ஒருத்தவங்க மேல உங்களுடைய அன்பை புரிய வைக்கணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி நீ புரிஞ்சுக்கோ, நான் நான் உன் மேல அன்பு வச்சிருக்கேன், நீயும் என் மேல பாசம் காட்டு அப்படின்னு தயவு செஞ்சு யார்கிட்டயும் போய் கெஞ்சிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. உங்களுக்கு நீங்க தான், நான் பல தடவை சொல்லியிருக்கேன் என்னோட வீடியோஸ்ல, நீங்க யாரையும் எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்காதீங்க, உங்க மேல அன்பா பாசமா இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்படி எதிர்பார்த்து இருந்தீங்க அப்படின்னா கடைசியில உங்களுக்கு மிஞ்சுறது ஏமாற்றம் மட்டும்தான். சோ உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்ப்புகள் குறைய குறைய ஏமாற்றங்கள் குறையும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க யாருமே இல்லாம அனாதையா இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாதுங்க. அது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய கஷ்டத்தையும் கொடுக்காது. ஆனா எல்லாருமே இருந்து ஒரு அனாதை மாதிரி தனிமையில நிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒருத்தருக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வலியும் வேதனையும் இருக்கு பாத்தீங்களா, அது பயங்கரமா இருக்கும். அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த வலியினுடைய அந்த வேதனையினுடைய வலி உங்களுக்கு என்னன்னு தெரியும். அப்படி யாராவது ஒரு சுச்சுவேஷன் நீங்க அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த உறவுகளோட கூட்டத்தோட நிக்கிறது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். ஆனா நீங்க தனியா நிக்கிறது இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப கொடுமையான ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க அன்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த அன்புக்கு எப்போதுமே விலை கொடுத்து வாங்கணும் அப்படின்னா அதுக்கு விலை அன்பாதான் இருக்கும். அதனாலதான் அந்த அன்பை என்னைக்குமே எளிதா யார்கிட்டயும் நம்மளால வாங்கவும் முடியாது, நம்மளால வித்துறவும் முடியாது. அன்புக்கு விலை அன்பு மட்டும்தான். நீங்க ஒருத்தவங்க மேல அன்பு காட்டுனீங்கன்னா தான் பதிலுக்கு அவங்க உங்க மேல அன்பு காட்டுவாங்க. நீங்க வந்து பணத்தையோ காசையோ கொடுத்து யாருடைய அன்பையும் வாங்கிட முடியாது அப்படிங்கறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க.
ஒருத்தர் மேல வைக்கப்பட்ட நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அந்த நம்பிக்கை உடையும் போது நம்ம மனசு என்ன தெரியுமா நினைக்கும், ச்சே இதுக்கு மேல நம்மளுடைய வாழ்க்கையில யாருமே தேவையே இல்லடா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வந்துருவோம். ஏன்னா அந்த இடத்துல நம்பிக்கை மட்டும் உடையலைங்க, நம்ம மனசு உடைஞ்சு போய் எல்லாருமே இப்படிதானா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் நம்மளுக்கு எல்லாரோட மேலையுமே வந்துரும். ஏன்னா நம்ம ஒருத்தவங்க மேல வச்சிருக்கக்கூடிய அந்த விலை மதிப்பு இல்லாத நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நம்மள சுத்தி இருக்கிற இந்த உலகமாவே நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். சோ அந்த இடத்துல நம்பிக்கை உடைஞ்சுது அப்படின்னா எல்லாமே உடைஞ்சு போச்சுடா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் வரும். ஆனா அப்படி ஒரு கண்ணோட்டத்தை நீங்க தான் எதிர்கொள்ளணும். அது ரொம்ப ஈஸியா நீங்க ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா யார் மேலையும் கண்மூடித்தனமான நம்பிக்கை வைக்கவே வைக்காதீங்க. நம்பிக்கை வைக்கிறது தப்பு கிடையாதுங்க. கண்மூடித்தனமான நம்பிக்கை வச்சீங்கன்னா கடைசியில உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுங்க. இங்க நேர்மை இருக்கு பாத்தீங்களா, அந்த நேர்மை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அரிதான ஒரு பொக்கிஷம். அத கீழ்த்தரமான மனுஷங்க கிட்ட என்னைக்குமே எதிர்பார்க்காதீங்க. ச்சே, இவன் நல்ல மனுஷன் நினைச்சேன், இவன் நேர்மையான மனுஷனா இருப்பான்னு நினைச்சேன், ஆனா இப்படி இருக்கானே அப்படின்னு யார் மேலையும் நீங்க வந்து நீ நேர்மையா இல்லையே அப்படிங்கறதுக்காக யாரையும் பார்த்து வருத்தப்படாதீங்க. ஏன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அது அவங்க கிட்ட இல்ல அப்படின்னா அவங்க பெரிய மனுஷங்க கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அது ரொம்ப பெரிய விஷயம். அது கீழ்த்தனமான ஒரு மனுஷங்க கிட்ட எதிர்பார்க்காதீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு நீங்க அறிவுரை சொல்றீங்க அப்படின்னா கொஞ்சம் அளவோட சொல்லுங்க. உட்கார்ந்து உங்க மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் கொட்டி தீர்த்துறாதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அந்த கஷ்டத்துல இருக்கக்கூடிய அந்த நபர் எந்த சூழ்நிலையில இருக்கிறாங்க, அவங்களுடைய பாதை வேற, அவங்களுடைய பயணம் வேற, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வேற. சோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாக்குறப்போ நீங்க ஏகப்பட்ட அறிவுரைகளை சொல்லி முடிச்சிருவீங்க. ஆனா அவங்க ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவத்துல இருக்கிறாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா அறிவுரை சொல்லுங்க. அறிவுரை சொல்லும் போது அளவா சொல்றதுதான் நல்லதுங்க. அவங்களோட சுச்சுவேஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா தான் அவங்களோட கஷ்டம் நமக்கு புரியும். சோ இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதுக்கெல்லாம் போய் நீ இப்படி உட்கார்ந்துருக்கியா அப்படின்னு ரொம்ப ஈஸியா நம்ம சொல்லிடுவோம். ஆனா அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த வழி தெரியுங்க. தூரத்துல இருந்து பார்க்கும்போது நாயும் நரியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா கிட்ட போய் பார்த்தோம்னா தான் அந்த நாயினுடைய நல்ல குணமும் நரியினுடைய கெட்ட குணமும் என்னன்னு நம்மளுக்கு தெரியும். ஒரு சில மனுஷங்களும் இப்படித்தாங்க. தூரத்துல இருந்தே இந்த மனுஷங்க இப்படிதான் அப்படின்னு தயவு செஞ்சு முடிவு பண்ணிடாதீங்க. மனுஷங்களை கணிக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். சோ ஒருத்தர் கூட நல்லா பழகிட்டு பேசிட்டு அதுக்கப்புறமா இவங்க இப்படித்தான் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. சோ பார்த்த உடனே ஒருத்தனை முடிவு பண்ணிடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். இங்க நேர்மை தவறாம வாழ்றதை விட நேரத்துக்கு தகுந்த மாதிரி நேர்மை தகராத நிறைய பேர் வாழுவாங்க. அவங்க அந்த ஒரு விஷயத்தை விட நேரத்துக்கு தகுந்த மாதிரி இங்க வாழ்றாங்க பாத்தீங்களா, அவங்க தான் வந்து ரொம்ப உத்தம மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பேச்சு பேசிக்கிட்டு ஒரு நடிப்பு நடிச்சுக்கிட்டு வாழ்றவங்க தான் இன்னைக்கு நிம்மதியான வாழ்க்கை வாழ்றாங்க அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். நிறைய பேர் வந்து உண்மை, நேர்மை, கண்ணியம், உழைப்பு இப்படி எல்லாம் இருக்கலாம், தப்பு கிடையாதுங்க. ஆனா உங்களுக்கு நீங்க உண்மையா இருங்க. உங்ககிட்ட உண்மையா இல்லாதவங்க கிட்டயும் நீங்க உண்மையா இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அது உங்களுடைய முட்டாள்தனம். சோ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறவங்க தான் நிம்மதியா இருக்கிறாங்க. அதுதான் உண்மைங்க. இங்க நல்லவர் கெட்டவங்க அப்படின்னு யாரையுமே ரொம்ப சீக்கிரம் தீர்மானம் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த காலமும் நேரமும் சூழ்நிலையும் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப ஒரு செகண்ட்ல அப்படியே வாழ்க்கையவே திருப்பி போடக்கூடிய வல்லமை படைத்தது. அதனால ஒருத்தவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு பார்த்த உடனே முடிவு பண்ணிடாதீங்க. யாரோட வாழ்க்கை எப்படி மாறும்னு யாருக்குமே தெரியாது. அதனால இவங்களோட வாழ்க்கை இப்படியே இருக்கும்னு நினைக்கவே முடியாதுங்க. சோ யாரையுமே பார்த்த உடனே இவங்க இப்படித்தானே முடிவு பண்ணிடாதீங்க. ஒருத்தவங்களுக்கு நீங்க செருப்பா உழைச்சி ஓடா தேயணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கடைசியில நீங்க கலட்டப்படு பட்டு விடுவீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு ஓரமா உங்களை கலட்டி விட்டுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால அடுத்தவங்களுக்கு உழைக்கிறது தப்பு கிடையாதுங்க. தனக்கு மிஞ்சினதுதான் தானமும் தர்மமும் அப்படிங்கிறத யோசிச்சு பாத்துக்கோங்க. இன்னைக்கு நிறைய பேர் நம்மளுக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, ஆஹ் நான் வந்து பல வருஷங்கள் கழிச்சு உங்களோட வீடியோ பார்த்து இன்னைக்கு என் வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறேன், அன்பு பாசம் அப்படின்னு நான் ஏமாந்து போய் என் எல்லா சொத்தையும் இழந்துட்டேன், பாசத்தை காமிச்சு என்ன மோசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் நமக்கு வந்து கமெண்ட் பண்றாங்க. அந்த மாதிரி எல்லாம் ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அன்பா பாசமா நீங்க யார் மேலயும் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல கிடையாதுங்க. சோ நீ உங்ககிட்ட பணம் இருந்தாதான் உங்க கூட இருக்கக்கூடிய உறவுகள், சொந்தங்கள், உங்களோட நட்புகள் எல்லாமே உங்க கூட நல்லா பேசுவாங்க, தொடர்ந்து இருப்பாங்க. சோ உங்ககிட்ட பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தரும் உங்களை மதிக்க மாட்டாங்க அப்படிங்கறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. கடைசி காலம் வரைக்கும் தனக்குன்னு கையில ஒரு ரூபாயாவது, ஒரு ரூபாய் மீன்ஸ் தனக்குன்னு கொஞ்சமாவது சொத்து சேர்த்து வச்சுக்கோங்க, பேங்க்ல பணம் போட்டு வச்சுக்கோங்க. உங்க கிட்டன்னு பத்து ரூபாய் இருந்தாதான் பெத்த புள்ளையா இருந்தா கூட கடைசி காலத்துல உங்களை வந்து தூக்கி போடுவாங்க. சோ சாகும்போது நான் ஆஹ் ஏதோ இருக்குதுப்பா அப்படின்ட்டு வருவாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பாரு ஒண்ணுமே இல்லாம கடனை வாங்கி வச்சுட்டு போயிட்டான் பாரு அப்படின்னு சொல்லி நம்மளையே வந்து நாம பெத்த பிள்ளைங்களே திட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைய தயவு செஞ்சு உருவாக்கிக்காதீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க சொத்து சொகை சேர்த்து வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. அந்த மாதிரி சேர்த்து வச்சு உங்க பிள்ளைங்களை நீங்க ஊனமாக்காதீங்க. நல்ல படிப்பை கொடுங்க, நல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுங்க.
மத்தபடி இருக்கிற எல்லா சொத்தையும் எடுத்து உங்க பிள்ளைங்க மேல எழுதி வச்சுட்டு என் புள்ள என்ன பாத்துக்குவான் அப்படின்னு தயவு செஞ்சு என்னைக்குமே நம்பாதீங்க. பாரு, உன்னை படிக்க வச்சுட்ட, நீ வேலைக்கு போ, சம்பாதி, எங்களை முடிஞ்சா பாத்துக்கோ, ஆனா என்கிட்ட இருக்கிற சொத்து எனக்குன்னு இவ்வளவு வச்சுக்கிறேன், கடைசியில அதை நீ எடுத்துக்கோன்னு சொல்லி நீங்க வந்து உஷாரா இருக்கிறது தான் நல்லதுங்க. நிறைய பெற்றோர்கள் பண்ற தப்பு என்னன்னா, இருக்கிற எல்லா சொத்தையும் பிள்ளைங்க மேல எழுதி வச்சுட்டு கடைசியில பிள்ளைங்க கையை எதிர்பார்த்துட்டு நிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு நிறைய பேர் இருக்கு. நல்லா யோசிச்சுக்கோங்க. பெத்தவங்க சம்பாதிக்கிற அந்த பணத்துல பிள்ளைங்க செலவு பண்ற அந்த உரிமை இருக்கு பாத்தீங்களா? அந்த உரிமை பிள்ளைங்களுடைய சம்பாத்தியத்துல பெத்த அப்பா அம்மா செலவு பண்ற அளவு செலவு பண்றதுக்கு அந்த உரிமை கிடையவே கிடையாது. சோ அது நிறைய பேருக்கு வந்து ஒரு கில்ட்டியான ஒரு ஃபீல் வரும், அவன் கொடுத்து நான் வாங்கி செலவு பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு வரும். சோ நான் இது எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, யாரையும் நம்பாதீங்க. நீங்க பெத்த பிள்ளைங்களா இருந்தாலும் சரிங்க, சோ உங்களுக்குன்னு பத்து ரூபாய் சேர்த்து வச்சுக்கோங்க அப்படிங்கறதுக்காக தான் நான் சொல்றேங்க. கடைசி காலத்துல கண்டிப்பா ரோட்ல போற யாரோ ஒருத்தர் கிட்ட பத்து ரூபா கொடுத்து ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லியாவது நீங்க உங்களை நீங்க பாத்துக்கலாம். சோ யாரையும் நம்பி இருக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. கடைசி வரைக்கும் தன் கையே தனக்குதவி அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க பலம் வாய்ந்த சிங்கங்கள் இருக்கு பாத்தீங்களா? அந்த சிங்கங்கள் கூட வேடனுடைய பொறியில மாட்டிக்கும். ஆனா இந்த நரி இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே வேடனுடைய பொறியில எந்த இடத்துலயுமே மாட்டவே மாட்டாது. சோ இந்த உலகத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. எல்லா மனுஷங்களும் நல்லவங்களா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இந்த உலகத்துல நிறைய நரிகளும் இருக்கு, நிறைய பொறிகளும் இருக்கு அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் உங்களுக்கு நீங்க தான் துணை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க எல்லாருக்குமே இனிய போகி பண்டிகை திருநாள் பொங்கல் எல்லாரும் நாலு நாள் வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. நானும் வந்து ஊருக்கு போறேன். அங்க ஊர்ல போயிட்டு எப்படிலாம் பொங்கல் செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு கண்டிப்பா உங்களுக்காக நான் வீடியோ பதிவு போடுறேன். ஆஹ் பொங்கல்லாம் நீங்க எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.